அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் காதற் சிறப்பு உரைத்தல் kural எண் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்பது. இமைப்பின் கரப்பாக்கு அறிவள் அனைத்திற்கே ஏதிலர் என்னும் இவ்வூர். கண்ணிமைக்கும் நேரம் என் காதலன் மறைவான் என்பதை அறிந்து நான் விழி மூடாமல் விழித்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய அந்த நிலைக்கு காரணம் என் தலைவன்தான் என்று அவனை எனக்கு பகைவன் என்று இந்த ஊரார் தூற்றுகின்றனர். I don't close the eyes because I know at that moment my lover who is in my eyes will disappear. Without knowing this truth, people curse my lover as if he is enemy to me. என் துழிப்பா, மூடும்போது மறைவான் அவன் என்றறிந்து விழி மூடாத நான் அவனை என் பகைவனெனத் தூற்றும் ஊர். மூடும்போது மறைவான் அவன் என்றறிந்து விழி மூடாத நான் அவனை என் பகைவன் என்று தூற்றும் ஊர். கண்ணு மூடுனா பகைவன் எங்க வந்து மறைஞ்சு போயிடுவான், மற்றவர்களுடைய காட்சிக்கு மறைஞ்சிருவான். தலைவி என்ன நினைக்கிறா, நம்ம கண்ணை மூடி தூங்கிட்டோம்னா தலைவன், என்னுடைய கண்ணில் இருக்கும் தலைவன் எனக்கே தெரியாம போயிடுவானே, அதனால நான் வந்து கண்ணை மூடி தூங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தூங்காம முழிச்சுக்கிட்டே இருக்கலாம் ராத்திரி பூரா. தூங்காததுக்கு அது காரணம் இல்லை, காதலன் காதல் பிறந்து விட்டது, காதலனை காண வேண்டும் என்ற ஆவல் பிறந்து விட்டது, இருவரும் ஒன்றாக வேண்டும் என்ற பேராவல் பிறந்து விட்டது. அந்த ஏக்கத்தின் காரணமாக அவளுக்கு வந்து அந்த ஸ்லீப்பிங் சென்டர் என்று மூளையில் ஒரு ஸ்லீப்பிங் சென்டர் உண்டு, தூங்கும் ஒரு பகுதி என்று, தூங்க வைக்கும் பகுதி என்று. அது வந்து வேலை செய்யாமல் அரோசிங் சென்டர் என்று ஒன்று உண்டு, அது வேலை செய்து அவளை வந்து முழித்துக் கொண்டு இருக்க செய்கிறது. அதற்கு வந்து அந்த காதல் படுத்தும் பாடு, அந்த ஹார்மோன் படுத்தும் பாடு. ஆனா இவ என்ன சொல்றா, நான் வந்து என் காதலன் மறைஞ்சு போயிடுவாங்கிறதுக்காக கண்ணை மூடாம முழிச்சுக்கிட்டே இருக்கிறேன். அப்ப கண்ணை மூடாம முழிச்சிட்டு இருந்தா தூங்காம இருந்தா எப்படி ஆகும்? முகத்துல ஒரு சவக்கலை தெரியும்னு சொல்லுவாங்க. அப்படின்னா முகமெல்லாம் வெளுத்து போய் கண்ணு எப்பவுமே சோர்வாக, முகத்துல உற்சாகம் இல்லாம இப்படி ஒரு முகம் அவளுக்கு இருந்திருக்கும். ஏன்னா தூங்குறது கிடையாது. நீங்க ஒரு நாலு நாள் சேர்ந்தாப்புல தூங்காம இருந்து பாருங்க, உங்க முகம் எப்படி இருக்குன்னு. அடுத்த நாள் ஒரு நாளுங்க நீங்க தூங்காம இருந்து அடுத்த நாள் நீங்க வந்து கண்ணாடியில உங்களுடைய முகத்தை பாருங்க, அவ்வளவு வேங்க. இரண்டாம் ஆட்டம் திரைப்படம் போயிட்டு வந்துட்டு அடுத்த நாள் காலைல விரைவாக எழுந்து ஒரு நாலு மணி நேரம் மட்டும் இரவு தூங்கிட்டு கண்ணாடி முன்னால் நின்று உங்கள் முகம் எப்படி இருக்கிறது என்று வாருங்கள், தெரியும் அப்பொழுது தூங்காத முகம் எப்படி இருக்கும் என்று. அப்படிதான் தலைவி இருக்கிறான். இப்படி தலைவி இருக்காங்கிறத அவங்க வீட்டில் இருக்கிற உறவினர்கள், அவங்க அம்மா அப்பா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாரும் பாக்குறாங்க, மாமா மச்சானும் பாக்குறாங்க, நண்பர்களும் பாக்குறாங்க, தோழிகளும் பாக்குறாங்க, போவங்க வரவங்க எல்லாரும் பாக்குறாங்க. பார்த்துட்டு சும்மாவா இருப்பாங்க? எல்லாம் குசு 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 குசுன்னு அவங்களுக்குள்ள நியாயம் பேசுவாங்க. என்ன நியாயம் பேசுவாங்க? ஏன் இவ இப்படி இருக்கா தெரியுமா, மந்திரிச்சுட்ட கோழி மாதிரி இருக்கா தெரியுமா, அதுக்கு காரணம் இவளை ஆட்டி வைக்கிறான் பாரு ஒரு ஒரு பய, இவனுக்கு இவளுக்கு அவன் தான் எதிரி, இவன் இப்படி இருக்கான்னா அது காரணம் அவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு தூற்றி விடுவார்கள், தூற்றுகிறார்கள் அப்படின்னு தலைவி இதுக்கு விளக்கம் கொடுக்கிறார். தலைவி என்னங்கிறா, இவங்க ஊருக்கு ஊராங்களுக்கெல்லாம் அறிவு கிடையாதுங்கிறா. ஊர்க்காரங்களாம் என்ன சொல்றாங்க, இவளுக்கு அறிவு கிடையாது, இவ தலைவனுக்கு அறிவு கிடையாதுன்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன ஒரு பாடல் நான் தேடினேன் அப்படின்னா, புதுமை பெண் என்ற ஒரு படத்தில் கவிப்பேரரசு அற்புதமான ஒரு பாடல் எழுதியிருப்பார். இது ஒரு காதல் மயக்கம் என்று தொடங்கும் பாடல். அதுல வரும், நான் தூங்கும் வேளை கனவுகள் தொல்லை என்று தலைவன் பாடுவான். தலைவி பாடுவா, நான் தூங்கவில்லை கனவுகள் இல்லை என்று தலைவி பாடுவான். காதலித்த காதலன் வந்து நல்லா தூங்கிட்டு இருப்பான். ஆனா அந்த தூக்கத்துல வந்து கனவுகள் வரும். அதுல வந்து காதலி வந்து வெள்ளை உடை போட்டு பாரதி ராஜா படத்துல வர்ற மாதிரி இந்த புதுமை பெண் படத்திலேயே வரும், நடனம் புரிவாங்க. அந்த காதலர் காதலிக்கு பின்னாடி ஒரு பத்து பெண்கள் வெள்ளை உடை தேவதை மாதிரி வந்து நடனம் புரிவாங்க. இந்த மாதிரி கனவு தலைவனுக்கு வரும். ஆனா தலைவிக்கு ஏன் கனவு வருதுன்னா தூங்குறதே இல்லையே, விடிய மூடுறதே இல்லையே இந்த காதல்னால, இந்த பாலா போன காதல்னால அப்படின்ட்டு அந்த பாடல்ல வரும். அடுத்து கண்ணதாசன் பாட்டு, தூங்காத கண்ணென்று ஒன்று, துடிக்கின்ற சுகமென்று ஒன்று, தாங்காத மனமென்று ஒன்று, தந்தாயே என்னை கண்டு என்று ஒரு அற்புதமான குங்குமம் என்ற படத்தில் சூப்பர் பாட்டு. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? தலைவி தூங்குறது இல்ல, தலைவன் கொரட்டை விட்டு தூங்குறான் அப்படின்னு தெரியுது. அதனால வீட்டுல தலைவி வந்து தூங்காம இருந்தான்னா, ஒரு பெண் தூங்காம இருந்தான்னா, ஒண்ணு அவ காதலன் காரணமா இருக்கணும், அல்லது அவனுடைய கணவன் காரணமா இருக்கணும். ஒரு ஆண் மகன் நல்லா கொரட்டை விட்டு தூங்குனான்னா அதுக்கும் அவனுடைய காதலி காரணமா இருக்கணும், அல்லது மனைவி காரணமா இருக்கணும் அப்படிங்கிற பொருளை ஐயன் கொண்டு வந்து வச்சிருக்காரு. இமைப்பின் கரப்பாக்கு அறிவல் அனைத்திற்கே ஏதிலர் என்னும் இவ்வூர். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வடிய கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அருள் நாள். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.